கடக ராசிக்கு ராசி அதிபன் யாரு? சந்திர பகவான். சந்திரனுக்கு சுக்கிரன் சமமான கிரகம். சுக்கிரனை பத்தி சொல்லணும் அப்படின்னா லார்ட் ஆஃப் 4 and 11, அதாவது சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி செவ்வாயும் சமமான கிரகம். இவன் வந்து பார்த்தீங்கன்னா 5 மற்றும் 10க்கு அதிபன். பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு அதிபனான செவ்வாய் பூர்வ புண்ணியஸ்தானத்துல. ஆக இந்த கன்ஜங்ஷன் உங்களுக்கு என்ன மாதிரி இம்பாக்டை ஏற்படுத்தும் வந்து பாருங்க. கடகம் ரொம்ப அன்பானவங்க, தாயை போல அன்பு செலுத்தக்கூடிய ராசி வந்து பார்த்தீங்கன்னா கடகம் அப்படின்னு சொல்லலாம். அவங்க இப்போ நிறைய பேர் ரொம்ப ரொமான்டிக்காக மாறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, பியாண்ட் that வந்து பாருங்க, கலைகளில் ஆர்வம் அப்படின்றது வரும். இந்த கலைகளில் ஆர்வம் அப்படின்றது பெரும்பாலான கடகராசிக்கு வருங்க. காரணம் என்ன? 8ல ராகு இருக்கார், 8ல ராகு இருக்காரு. பொதுவாக அஷ்டமத்து ராகு, அஷ்டமத்து ராகுக்கு குருனோட பார்வை இல்லையேம்மா. டிசம்பர் 5க்கு மேலே குருனோட பார்வை இருக்கு. இந்த அஷ்டமத்து ராகு என்ன பண்ணுவார்? அஷ்டமத்து ராகுனால வயிறு சார்ந்த உபாதைகள் வரலாம், சின்ன சின்ன கண்டங்கள் வரலாம். பியாண்ட் that அதை விட பெருசு என்ன அப்படின்னா திடீர் தனப்பிராப்தி அப்படின்றது தான் அஷ்டமத்து ராகுனோட ஒரு பெரிய ப்ளஸ். யாரும் அதை சொல்ல மாட்டாங்க, யாரும் அதை நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க. அப்படி ஒரு சான்ஸும் இருக்குது உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். 9ஆம் பாவத்தில் சனி, சனி பாக்கிய சனியாக இருக்கார். பாக்கிய சனி டிசம்பர் 5 வரைக்கும் குருனோட பார்வை இருக்குது, நல்லது தான். டிசம்பர் 5க்கு மேலே குருனோட பார்வை இல்லை, அது ஒரு பெருசாக கெடுதல் கிடையாது. ஏன்னா சனியே உங்களுக்கு எல்லா விதத்துலையும் குட் லக்கு, ஃபார்ச்சூனு, அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய பொசிஷனில் இருக்கா. வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா பிருகு மங்கள யோகம் அப்படின்ற ஒரு யோகத்தை பற்றி தாங்க டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது என்னங்க பிருகு மங்கள யோகம் அப்படின்னா, பிருகு அப்படின்னா சுக்கிரனை குறிக்கக்கூடியதுங்க, மங்களன் அப்படின்ற வார்த்தை செவ்வாயை குறிக்கக்கூடியது. ஆக சுக்கிரனும் செவ்வாயும் இணைகிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் 26ஆம் தேதி டு டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் விருச்சிகத்தில் இணைகிறாங்க. இது வந்து பாருங்க, இந்த இணைவு எந்த ராசிக்கு கேந்திரத்தில் இருக்கோ, அதாவது 1, 4, 7, 10 இந்த ஸ்தானத்தில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிருகுமங்கல யோகம் அப்படின்றது கவர் ஆகுது. சரிங்க, இந்த பிருகுமங்கல யோகத்தில் என்னென்ன மாதிரிங்க நற்பலன்கள் வரும் அப்படின்னா, ஒரு அபரிவிதமான ஒரு அதிர்ஷ்டம், வசதி, திடீர் தனப்பிராப்தி, ஒரு பெரும் நிதி உதவி யார் மூலியமாகவும், இது வந்து சொந்த மூலியமாக இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக இருக்கலாம், ஏதோ ஒரு லக் அப்படின்றது வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டைனமிக் பர்சனாலிட்டி அப்படின்றது நம்மளுக்கு வரும். இந்த டைனமிக் பர்சனாலிட்டி அப்படின்ற ஆஸ்பெக்டில் வந்து பாருங்கள், நம்மளோட அதீத புத்திசாலித்தனம், திறமை, ஆளுமை, ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள்னால நம்ம நிறைய வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை நம் வசம் ஈர்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு விஷயம் வரும். நம்ம வாழ்க்கையில ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயம் அப்படின்னு செய்வோம். உதாரணத்துக்கு ஒரு வீடு வாங்குறீங்க அப்படின்னா அந்த வீடு சாதாரண வீடா இல்லாம பிரம்மாண்டமா 4 பேர் வந்து பார்க்கும்போது அடப்பா என்னப்பா வீடு இது இவ்வளோ சூப்பரா இருக்கே அப்படின்னு ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு லாவிஷா வந்து பார்த்தீங்கன்னா வீடு அப்படின்றத கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவோம், இல்லை வாங்குவோம் அப்படின்னு அர்த்தம். ஆக இந்த பிருகுமங்கல யோகம் உங்க ராசிக்கு வருதா வரலையா? இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறார்? சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு விருச்சிகத்துல என்ன பாவத்துல வருது அப்படின்னா 5ஆம் பாவம். 5ஆம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க? பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் சொல்லுவாங்க. கடக ராசிக்கு ராசி அதிபன் யாரு? சந்திர பகவான். சந்திரனுக்கு சுக்கிரன் சமமான கிரகம். சுக்கிரனை பத்தி சொல்லணும் அப்படின்னா லார்ட் ஆஃப் 4 and 11, அதாவது சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி செவ்வாயும் சமமான கிரகம். இவன் வந்து பாத்தீங்கன்னா 5 மற்றும் 10க்கு அதிபன். பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு அதிபனான செவ்வாய் பூர்வ புண்ணியஸ்தானத்துல. ஆக இந்த கன்ஜங்ஷன் உங்களுக்கு என்ன மாதிரி இம்பேக்டை ஏற்படுத்தும் அப்படின்னா, நிறைய கடகராசி அன்பர்களுக்கு ஒரு தீவிரமான காதல் உணர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வரும். ஆப்போசிட் செக்ஸ் மேலே, அதாவது ஆப்போசிட் ஜெண்டர் மேலே ஒரு அட்ராக்ஷன் அப்படின்றது வரும். நிறைய கடகராசி பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி குழந்தை வரம் அப்படின்றது கிடைக்கும். குழந்தையின்மைக்கு வைத்தியம் பண்ணிட்டு இருக்கோங்க அப்படின்னா குழந்தை வரம் அப்படின்றது கிடைக்கும். பொதுவாக வந்து பாருங்க, கடகம் ரொம்ப அன்பானவங்க, தாயை போல அன்பு செலுத்தக்கூடிய ராசி வந்து பார்த்தீங்கன்னா கடகம் அப்படின்னு சொல்லலாம். அவங்க இப்போ நிறைய பேர் ரொம்ப ரொமான்டிக்காக மாறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, பியாண்ட் that வந்து பாருங்க, கலைகளில் ஆர்வம் அப்படின்றது வரும். இந்த கலைகளில் ஆர்வம் அப்படின்றது பெரும்பாலான கடகராசிக்கு வருங்க. காரணம் என்ன அப்படின்னா, சந்திரனும் இந்த சுக்கிரனை ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா ராசியாதிபன் சந்திரன் இல்லைங்களா, இந்த சுக்கிரன் 5ஆம் பாவத்தில் வரும்போது அந்த காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலைகளில் நம்மளுக்கு ஒரு ஆர்வத்தை ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஈர்ப்பு தன்மையை கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இப்போ இது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு 50 வயசு ஒரு 55 வயசு லேடியாக இருந்தால் கூட அவங்களுக்கு வந்து பாருங்க அப்படி யூடியூப் பார்த்துட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். வயது வந்து ஒரு தடை இல்லை, இந்த ஏஜ்ல கூட நீங்கள் கற்றுக்கலாம், இந்த ஏஜ்ல கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பரதநாட்டியம் கற்றுக்கலாம் அப்படின்ற ஒரு ஆடை பார்த்துருப்பாங்க. உடனே அந்த கத்தக் ஆன்லைன் கிளாஸில் சேர்ந்துருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் கிளாஸஸ் வரதான் செய்து அந்த மாதிரி சேர்ந்துருப்பாங்க. ரொம்ப வந்து சந்தோஷப்படுவாங்க. சின்ன வயசுல எனக்கு கற்றுக்கணும்னு ஆசைங்க, சின்ன வயசுல பாட்டு கற்றுக்கணும்னு ஆசை, இப்போ அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. சின்ன வயசுல இங்கிலீஷ் கற்றுக்கணும்னு ஆசை, நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் கிளாஸில் சேர்ந்துட்டேன். இந்த மாதிரி நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஆற்றலை மேம்படுத்திக்கணும், நம்மளோட கலை ஆர்வத்தை வந்து பார்த்திங்கன்னா தீனி போடணும், இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வரும். இதெல்லாம் நல்லது தான். வயசு கணக்கு கிடையாது படிக்கிறதுக்கு, நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயத்தை கற்றுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நிறைய கடகராசி அன்பர்களுக்கு பூர்வீக சொத்து பத்து இருக்குது அப்படின்னா அது வந்து சேர்றதுக்காக நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்க. ஏன்னா இந்த சுக்கிரனும் செவ்வாயும் காம்பினேஷன் அப்படின்றது ஒரு அதிர்ஷ்டத்தையும் சொத்து, செவ்வாய்னாலே பூமிகாரகன், சொத்து, அது பூர்வீகம் சம்பந்தப்பட்டதாக இருக்கணும். அஞ்சாம் பாவம் அப்படின்றது பூர்வீக சம்பந்தப்பட்ட பாவம் இல்லைங்களா? அது வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு பெரும்பாலான கடகராசி அன்பர்களுக்கு. ஸோ இந்த இம்பேக்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்ஜங்ஷன் இந்த இம்பேக்டை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். மற்ற பிளானட்ரி பொசிஷன் எப்படி இருக்குங்க, சாதகமாக இருக்கா அப்படின்னு கேட்டால் அதையும் நம்ம பார்த்துடலாம். 8ல் ராகு இருக்கார். 8ல் ராகு இருக்காரு. பொதுவாக அஷ்டமத்து ராகு, அஷ்டமத்து ராகுக்கு குருனோட பார்வை இல்லையேம்மா. டிசம்பர் 5க்கு மேலே குருனோட பார்வை இருக்குது. இந்த அஷ்டமத்து ராகு என்ன பண்ணுவார்? அஷ்டமத்து ராகுனால வயிறு சார்ந்த உபாதைகள் வரலாம், சின்ன சின்ன கண்டங்கள் வரலாம். பியாண்ட் that அதை விட பெருசு என்ன அப்படின்னா திடீர் தனப்பிராப்தி அப்படின்றது தான் அஷ்டமத்து ராகுனோட ஒரு பெரிய ப்ளஸ். யாரும் அதை சொல்ல மாட்டாங்க, யாரும் அதை நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க. அப்படி ஒரு ஆப்ஷனும் இருக்குது, அப்படி ஒரு சான்ஸும் இருக்குது உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். 9ஆம் பாவத்தில் சனி, சனி பாக்கிய சனியாக இருக்கார். பாக்கிய சனி டிசம்பர் 5 வரைக்கும் குருனோட பார்வை இருக்குது, நல்லது தான். டிசம்பர் 5க்கு மேலே குருனோட பார்வை இல்லை, அது ஒரு பெருசாக கெடுதல் கிடையாது. ஏன்னா சனியே உங்களுக்கு எல்லா விதத்துலையும் குட் லக்கு, ஃபார்ச்சூனு, அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய பொசிஷனில் இருக்கான். ஸோ சனி ஆல்மோஸ்ட் நல்ல பொசிஷனில் இருக்கான் இன்னும் 2 வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், உங்கள் சுயஸ்தானத்தில் குரு பகவான் டிசம்பர் 5 வரைக்கும் வக்ரகதி அடைஞ்சிருப்பார். இந்த டிசம்பர் 5 வரைக்கும் வந்து பாருங்கள், கடகம் சில விஷயத்தை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்கள மாற்றிட்டு இருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட லுக் சார்ந்து இருக்கலாம், அவங்க கிட்ட இருக்க சில குணாதிசயங்கள், அது ரொம்ப நல்ல குணம் தான். ஆனால் அந்த நல்ல குணத்தினால மற்றவங்க என்னை வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கிறாங்க. அப்போ நான் என்ன பண்ணுறேன், அந்த குணத்தை கொஞ்சம் கராராக மாற்றிக்கிறேன். இந்த மாதிரி நிறைய விஷயம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தன்னைத்தானே பதப்படுத்தியிருப்பாங்க. அது நம்ம செஞ்சது தப்போ அப்படின்ற மாதிரி இந்த காலகட்டம் டிசம்பர் 5 வரைக்கும் கொஞ்சம் யோசிப்பாங்க. நம்ம நம்மளை இந்த ஆஸ்பெக்டில் மாற்றிக்காமல் இருந்திருக்கலாமோ, மாற்றிக்கிறது தப்பாக போச்சோ அப்படின்ற மாதிரிலாம் நம்மளுக்கு தோணும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இல்யூஷனரி எஃபெக்ட். பெருசாக நீங்கள் எது செஞ்சாலும் அனலைஸ் பண்ணி செஞ்சுருந்தீங்க, உங்களை மாற்றிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது நல்லது தான். பெருசாக அதை பற்றி கவலைப்படணுன்ற அவசியமே இல்லை. அதுக்கப்புறம் டிசம்பர் 5க்கு மேலே குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து விரைய குருவாக இருக்கார். விரைய குரு வக்ரகதி அடைஞ்சிருக்கார். அப்போ விரைய குரு அப்படின்னாலே ஒரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்கணுங்க. என்ன அப்படின்னா ஒரு சுப விரயம் அப்படின்றது நடக்கும். சுப விரயம் கடகம் ஏதோ ஒரு விதத்தில் சுப விரயம். ஒன்று வீடு வாங்குவீங்க, இல்லை கார் வாங்குவீங்க, இல்லைன்னா வந்து பாருங்க பிள்ளைங்களுக்கு நகை வாங்குவீங்க, இல்லைன்னா ஒரு கோல்டு காயின் வாங்கி வைப்பீங்க, இல்லைன்னா ஒரு ஃபங்க்ஷன் வீட்டில் செலிப்ரேட் பண்ணுவீங்க, இல்லைன்னா ஒரு புதுசாக ஆஃபீஸ் வந்து ஓப்பன் பண்ணி அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டீரியர் வேலை செய்வீங்க. இல்லைன்னா வீட்டுக்கு அழகு சாதன பொருட்கள், ஆடம்பர பொருட்கள், நமக்கு அழகு சாதன பொருட்கள், வீட்டுக்கு ஆடம்பர பொருட்கள் இது எப்படியாவது வாங்குவீங்க. இல்லை ஒரு ஷாப்பிங் போய் உங்களுக்கு பிடிச்சமான விஷயங்களை வாங்குவீங்க. ஏதோ ஒரு விதத்தில் ஒரு சுப செலவு அப்படின்றது செய்வீங்க. ஆனால் இந்த விரைய குரு கொஞ்சம் வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால என்ன அப்படின்னா, அந்த செலவு நம்ம கொஞ்சமாக பிளான் பண்ணி போயிட்டு ஒரு 10,000 ரூபாய்க்கு பிளான் பண்ணி போயிட்டு 1,00,000 ரூபாய்க்கு வாங்கிடக்கூடாது. அந்த மாதிரி வாங்குறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி வாங்குறீங்க அப்படின்னா திருப்பி பேமெண்ட் பண்ண, ரீபேமெண்ட் பண்ண கெப்பாசிட்டி நம்மளுக்கு இருக்குது அப்படின்னா தாராளமாக வாங்கலாம். திருப்பி ரீபேமெண்ட் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டங்க, நான் ஒருத்தர் தான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னா அனலைஸ் பண்ணிட்டு செலவு பண்ணுங்க. ரொம்ப சிம்பிள், அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. அதே மாதிரி ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் கேது. நிறைய கடகராசி அன்பர்கள் ஃபாரின் போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஃபாரின் போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்போது வேலை நிமித்தமாக போகலாம், படிக்கிறதுக்காக போகலாம். பெருசாக வந்து பார்த்திங்கன்னா யார் கூடவும் நிறைய பேச மாட்டீங்க, நிறைய பேசுறது பிடிக்காது, தனிமையாக இருக்கிறது பிடிக்கும், இப்படி நிறைய விஷயம் இருக்கும். இது எல்லாமே நல்லது தான் அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த சுக்கிரனும் செவ்வாயும் கன்ஜங்ஷன் இந்த காலகட்டத்தில் என்னென்ன விஷயங்களில் நம்ம கொஞ்சம் காஷியஸாக இருக்கணும் அப்படின்றது நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த சின்ன சின்ன விஷயங்களில் கவனமாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் கடகராசி அன்பர்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் நான் சொன்னது உங்கள் ராசிக்கான ஒரு பொதுவான பலன். சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு, அதுக்கான பொதுவான பலன். இது வந்து பாருங்க, உங்கள் சுய ஜாதகத்தில் தசநாதன் சூப்பராக இருக்காரு அப்படின்னா 100% வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கும். தசநாதன் ஒரு ஆவரேஜாக இருக்காரு, இல்லை ஃபேவராக இல்லை, மூணாம் பாவத்து தசை நடக்குது, ஆறாம் பாவம், அதே மாதிரி எட்டாம் பாவம், 12ஆம் பாவத்து தசை நடக்குது, 12ஆம் பாவத்து காரகனோட தசை நடக்குது அப்படின்னும் போது 50% இம்பேக்ட் அப்படின்றது இருக்கும். இல்லை இல்லைங்க, எங்கள் சுய ஜாதகத்தில் இந்த ஒரு யோகம் எங்களுக்கு இருக்கா, எந்த அளவுக்கு எங்களுக்கு இம்பேக்ட் ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் எங்கள் லைஃப்பில் வந்து பாருங்கள், சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கும். திருமணம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கோம், குழந்தை பிறக்குமா அப்படின்றது நாங்கள் யோசிக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டாவது திருமணத்துக்கு பார்க்குறோம், இது வரைக்கும் மொதல் திருமணமே நடக்கலைங்க. இப்படி பல கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் தெரியணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.